ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான ஆனியன் சமோசா தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இன்னைக்கு மைதா மாவு யூஸ் பண்ணாமல் கோதுமை மாவில் செம்ம ஹெல்த்தியாக ரெடி பண்ணியிருக்கோம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே கடைகளில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியும் நமக்கு வண்டிகளில் கொண்டு வரவங்க கிட்ட வாங்கி சாப்பிட்ற மாதிரியும் சூப்பர் டேஸ்ட்ல இருக்குங்க. ரொம்ப டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த ஆனியன் சமோசாவை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஆனியன் சமோசா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் பாத்திரத்துல 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. நான் கோதுமை மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க வேணும்னா மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் வெள்ளை ரவை சேர்த்துக்கலாங்க. ரவை சேர்க்கறனால நல்ல கிறிஸ்பியா கிடைக்கும். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கை வச்சு ஃபர்ஸ்ட் நம்ம கலந்துருக்கிற எல்லா பொருளுமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுறலாம். நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதுலயே 1 கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா டைட்டான மாவா நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி சாஃப்டான மாவா பிசைஞ்சிடாதீங்க. நல்லா டைட்டான மாவா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம பூரிக்கெல்லாம் பிசையும் போது நல்லா திக்கா பிசைவோம், அந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப சாஃப்டா பிசைஞ்சிட்டீங்கன்னா சமோசா போட்டு எடுக்கும் போது ரொம்ப கிறிஸ்பியா இல்லாம சாஃப்டா இருக்கும். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன் பாருங்க, எவ்வளவு டைட்டா பிசைஞ்சிருக்கேன்னு. இந்த அளவுக்கு நல்லா டைட்டா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவை அப்படியே மூடி வச்சிடலாம். உள்ள வைக்கிற ஃபில்லிங் ரெடி பண்ணிக்கலாம். 1 கப் அளவுக்கு கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாவை சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவு அவல் சேர்த்துக்கலாங்க. அவல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுங்க. அவல் சேர்த்து இந்த மாதிரி பிசையும் போது ஆனியன்ல இருக்கிற எக்ஸஸ் ஆன வாட்டர் எல்லாத்தையும் அவல் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம ஃபில்லிங் உள்ள வைக்கும் போது வெளியே வராம இருக்கும். இப்ப பாருங்க, அவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு அவல் வேண்டாம்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனா இந்த மாதிரி செய்யும் போது நம்மளோட ஃபில்லிங் வந்து ரொம்ப தண்ணி மாதிரி ஆகாம இருக்கும். இதுலயே அரை டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே நறுக்கின மல்லித்தழை கொஞ்சமா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துடலாம். இப்போ நம்ம ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஓரமா இருக்கட்டும். நம்ம சமோசாக்கு ஷீட் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம மாவு பாருங்க நல்லா டைட்டா இருக்கு. ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருந்தோம். நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையா நம்ம பிரிச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி மாவை நல்லா பிரிச்சு எடுத்துட்டேன். இது இருக்கட்டும். சின்ன பவுல்ல 2 டீஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம சமோசா உள்ள வந்து ஃபில் பண்ணி வைக்கும்போது ஃபில்லிங் வெளியே வராமல் இருக்கிறக்காக இதை பேஸ்ட் மாதிரி நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. இப்போ மாவை நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஷீட் ரெடி பண்ணுறக்காக நம்ம உருட்டி வச்ச உருண்டையில் ஒரு உருண்டையை எடுத்திருக்கேன். மாவை தூவி விட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அதே போல தான் எவ்வளோ சன்னமாக உங்களால் தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சன்னமாக தேய்ச்சிக்கோங்க. மாவு கிளியாமல் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு மாவையும் இது போல் நான் நல்லா தேய்ச்சி தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன்.
பாருங்க, நம்ம மாவை நல்லா இந்த மாதிரி தனியா எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்ப தேய்ச்சி வச்சிருக்கிற மாவை தோசை கல்லுல ஒரு 2 செகண்டுக்கு நம்ம சுட்டு எடுக்கணும். இந்த மாதிரி செய்யறனால சமோசா நல்லா கிறிஸ்பியா கிடைக்கும். ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா மொறுமொறுப்பாவே இருக்குங்க. இப்ப பாருங்க, நான் தோசை கல்லுல போட்டுட்டேன். ஹை ஃப்ளேம்ல எல்லாம் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஜஸ்ட் மேல வந்து அந்த பபிள்ஸ் வரும்போது நீங்க வெளியே எடுத்துடணும். சப்பாத்திக்கு வேக வைக்கிற மாதிரி ரொம்ப போட்டு சப்பாத்தி சுடுற மாதிரி சுட்டு எடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டா குட்டி குட்டி பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2ல இருந்து 3 செகண்ட்லயே இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிரும். இப்போ வெளியே எடுத்துடலாம். இதே போலவே நம்ம தேய்ச்சி வச்சிருக்கிற ஒவ்வொரு சப்பாத்தியையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப அதிக நேரம் நீங்க சுட்டு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சமோசா சீட்ல மடிக்கிறதுக்கு வராது, ரொம்ப ஹார்டா இருக்கும். பாருங்க, லைட்டா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் வெளியே எடுத்துட்டேன். இதே போலவே எல்லா சப்பாத்தியும் இது போல நான் சுட்டு எடுத்து வச்சுட்டேங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப வெந்திருக்க கூடாது மாவு. அந்த வெள்ளை வெள்ளையா மேல பபிள்ஸ் மாதிரி வந்தாலே போதும். இப்போ ஒரு ஷீட் எடுத்துட்டு நீல வாக்குல அப்படியே கட் பண்ணிக்கலாங்க. 3 இன்ச் அகலமும் ஒரு 7ல இருந்து 8 இன்ச் நீளம் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸ்கேல் இருந்தா நீங்க ஸ்கேல் வச்சு அளந்து கூட கட் பண்ணிக்கலாம். நான் சும்மா அப்ராக்சிமேட்டா அப்படியே கட் பண்றேன். இந்த மாதிரி ஒரு ஷீட்டை ஃபுல்லா கட் பண்ணிட்டேன். இந்த ஷீட்டை வச்சு நீங்க மீதி இருக்கிற ஷீட்டையும் அளவெடுத்து நீங்க கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் இது போல கட் பண்ணி வச்சுட்டேன். சைடெல்லாம் நீங்க ஈவனா கட் பண்ற மாதிரி இருந்தா கட் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப வந்து எக்ஸாக்டா கட் பண்ணல, சும்மா ஜஸ்ட் மட்டும் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இந்த மாதிரி கட் பண்ணிட்டேங்க. எல்லா ஷீட்டையும் இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நம்ம எடுத்திருந்த மாவு அளவுக்கு 15 சமோசா பக்கமா கிடைக்குங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. கட் பண்ண ஷீட்ல சமோசா எப்படி மடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஷீட் மட்டும் எடுத்துட்டு ஒரு சைட் கார்னரை நல்லா மடிச்சுட்டு அப்படியே ஆப்போசிட் சைட்ல இன்னொரு கார்னரை மடிங்க. இப்படி மடிக்கும் போது ரொம்பவே ஈஸியா வரும். இந்த மாதிரி மடிச்சோன்னா அழகா உங்களுக்கு பாக்கெட் மாதிரி கவர் ஆயிடும். இப்போ இதுல ஃபில்லிங் வெளியே வராம இருக்கிறக்காக இந்த மாதிரி சைட்ல நான் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கோதுமை மாவு பேஸ்ட் வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி விட்டு அப்படியே மடிச்சுட்டு ஓப்பன் பண்ணி பாத்தீங்கன்னா அழகா பாக்கெட் மாதிரி ரெடி ஆயிருக்கு. இதுல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஃபில்லிங் வந்து வச்சுக்கலாங்க. முக்கால் வாசி அளவுக்கு மட்டும் நீங்க வைங்க. ரொம்ப அதிகமா வச்சுட்டீங்கன்னா ஃபில்லிங் வெளியே வந்துடும். கவர் பண்ணும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பேஸ்ட்டை ஃபுல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா கவர் பண்ணி விட்டுக்கோங்க. அப்பதான் ஈஸியா இருக்கும். நான் பண்ற மாதிரியே பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு சமோசாவை வந்து ரெடி பண்ணிட்டோம். இதே போலவே இன்னொரு சமோசாவையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சமோசா சூப்பராக எல்லாத்தையுமே நம்ம மடித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சமோசா ஷீட்டை நீங்கள் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் ஒரு 2லேருந்து 3 நாள் ஸ்டோர் பண்ணி உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ கூட நீங்கள் ஃபில்லிங் பண்ணி சமோசா போட்டு எடுத்துக்கலாம். கரெக்டாக வரும். இப்போ நான் எல்லா சமோசாவையும் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டேங்க. இப்போ நம்ம இதை ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா மீடியமான ஹீட்டில் சூடுபடுத்திக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு மேலெல்லாம் வெந்துடும், உள்ள மாவு வேகாத மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு சமோசாமையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சே சேர்த்துக்கலாம்.
இப்போ நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சே சேர்த்துட்டு மெதுவாக அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. ஃபுல்லாக நம்ம சமோசா பொரிச்சு வெளியே எடுக்கிற வரைக்குமே நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சே தான் பொரிக்கணும். அப்போ தான் செம்ம கிறிஸ்பியாக கிடைக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சூடாக இருக்கும்போது கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது. இப்போ நான் திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா செவக்க நம்ம சமோசாவை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்க, நம்ம சமோசா சூப்பராக நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம். செம்ம கிறிஸ்பியாக இருக்கு பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கு. மைதா மாவு யூஸ் பண்ணாம கோதுமை மாவுலயே இந்த மாதிரி ஹெல்த்தியா சமோசா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இன்னொரு பேட்சையும் அதே போலவே நான் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான ஆனியன் சமோசா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்பவே கிறிஸ்பியாகவும் நல்ல டேஸ்டாகவும் இருந்தது. ஈவினிங் டீ டைம்க்கு செம பெஸ்டான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.